ஒரு மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி சில மாதங்களுக்கு முன்னாடி குறிப்பிட்டிருந்தாரு. இப்போது அப்படி ஒரு கூட்டணி அமைந்திருக்கிறதா நினைக்கிறீங்களா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சக்தி வாய்ந்த இயக்கம். அந்த சக்தி வாய்ந்த இயக்கத்தோடு இணைகின்ற கூட்டணிகள் நிச்சயமாக வெற்றிக்கு வழிகோலும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிஜேபியை பற்றியோ பிரதமரை பற்றியோ விமர்சிக்க அதிமுக தயங்குகிறது.
தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி என்ற இயக்கம் இப்பொழுதுதான் இருக்கிறது. எனவே அது வளர்ந்து வருகின்ற நேரத்தில் அதை நாங்கள் நிச்சயமாக எதிர்ப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப இரண்டு திராவிட கட்சிகளும் களம் நம்மோடு மட்டுமே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுதான் வியூகமா இருக்குதா? பிஜேபியை ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறீங்களா?
மக்கள் செல்வாக்கு எவ்வளவு இருக்கிறது என்பது அந்தந்த கட்சிக்கே தெரியும்.
பிரதமர் மோடி தன்னுடைய நேர்காணல்ல சொல்றாரு, ஜெயலலிதா அவர்களுடைய கனவுகளை சிதைக்கின்ற பாவத்தை செய்தவர்கள் தான் கூட்டணி இல்லையே என்று வருத்தப்பட வேண்டும்.
தன்னுடைய சுயநலத்திற்காக ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் ஓட்டு வங்கிக்காக எவ்வளவு கீழே இறங்குகிறார் என்பது இதிலிருந்து புலனாகிறது.
இன்னொரு குற்றச்சாட்டை டாக்டர் அன்புமணி ராமதாஸ் களம் 18 நிகழ்ச்சியிலே முன் வச்சாரு. 10.5% இடஒதுக்கீட்டு தருவோம். எப்ப தருவோம்னா கூட்டணிக்கு கொடுக்கிற சீட்டை வாங்கிட்டு கையெழுத்து போட்டாதான் அந்த 10.5% தருவோம்னு திரு எடப்பாடி பழனிசாமி அப்ப நிர்பந்தித்தார்.
ஐயா ராமதாஸ் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏதாவது மார்க் போட வேண்டும் என்று சொன்னால் பூஜ்யம் தான் போட வேண்டும் என்று அன்று கூறினார்களே, அதற்கு என்ன சொல்லுகிறார் அன்புமணி ராமதாஸ்?
ஒரு அடிப்படையான கேள்வி முன்வைக்கப்பட்டுட்டே இருக்கு, பிரதமர் வேட்பாளர் யார் இவங்களுக்கு? இந்தியா கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுது, அதுல பங்கேற்கக்கூடிய எங்களுக்கு அதுல முடிவெடுக்கக்கூடிய ஒரு சுதந்திரம் இருக்கும் அப்படிங்கிறார். வணக்கம் நண்பர்களே. 18வது மக்களவை தேர்தலில் களத்தில் தலைவர்கள் அத்தனை பேரும் பரபரப்பான ஒரு பரப்புரையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களை களம் 18 நிகழ்ச்சிக்கு அழைத்து வருகிறோம். அந்த விதத்துல இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு கலந்து கொள்கிறார் திராவிட இயக்க பற்றாளர் AIADMKவுடைய மூத்த நிர்வாகிகளில் ஒருவர் திரு KP Munusamy sir. வணக்கம். ஒரு வாரத்திற்கு மேலான பரப்புரை களத்துல இருந்து வந்திருக்கீங்க. களம் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
வணக்கம் சார். களம் சிறப்பா இருக்கு சார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையான கூட்டணிக்கு மக்களிடத்திலே நல்ல வரவேற்பு இருக்கிறது சார்.
ஒரு மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி சில மாதங்களுக்கு முன்னாடி குறிப்பிட்டிருந்தாரு. இப்போது அப்படி ஒரு கூட்டணி அமைந்திருக்கிறதா நினைக்கிறீங்களா? இதுவே போதுமான வெற்றிக்கான கூட்டணின்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணி என்பது காலத்திற்கும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அமைவது. எந்த கூட்டணி இருந்தாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சக்தி வாய்ந்த இயக்கம்.
அந்த சக்தி வாய்ந்த இயக்கத்தோடு இணைகின்ற கூட்டணிகள் நிச்சயமாக வெற்றிக்கு வழிகோலும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இல்லைங்கிற தீர்மானத்தை உங்க கட்சி நிறைவேற்றி அதை மீண்டும் சொல்லி 26லயும் எங்களுக்கு அந்த கூட்டணி இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்க. ஆனாலும் பிஜேபியை பற்றியோ பிரதமரை பற்றியோ விமர்சிக்க அதிமுக தயங்குகிறது, திரு எடப்பாடி பழனிசாமி தயங்குகிறாருங்கிற விமர்சனத்தை திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க அந்த விமர்சனத்தை?
ஒரு ஜனநாயக நாட்டில் எதிர்கட்சியாக வந்த பொழுது அவர்களை விமர்சனம் செய்வது என்பது ஒரு இயக்கத்தினுடைய முதன்மையான பணி. அதே நேரத்தில் தமிழகத்தை பொறுத்தவரையில் எங்களுடைய முதன்மையான எதிரி திராவிட முன்னேற்ற கழகம். அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவனுடைய செயல்பாடுகளையும் அந்த இயக்கத்தினுடைய செயல்பாடுகளையும் நாங்கள் விமர்சனம் செய்கிறோம். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி என்ற இயக்கம் இப்பொழுதுதான் இருக்கிறது. எனவே அது வளர்ந்து வருகின்ற நேரத்தில் அதை நாங்கள் நிச்சயமாக எதிர்ப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நடப்பது நாடாளுமன்ற தேர்தல். 10 ஆண்டு கால பாஜக ஆட்சி, மோடி ஆட்சி குறித்து தானே தேர்தலில் பரப்புரை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். 3 ஆண்டு கால திமுக ஆட்சி அப்படிங்கிறது சட்டமன்ற தேர்தலில் தானே அதிகம் பேசணும்ன்ற கேள்வி வைக்கிறாங்க. இப்ப நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தலில் கூட பிஜேபியை விமர்சிக்க தயங்குகிறது அதிமுகன்னு கேக்குறாங்க.
பாரதிய ஜனதா கட்சி 10 ஆண்டு கால ஆட்சியாக இருந்தாலும் கூட அதனுடைய தாக்கம் தென் மாநிலங்களில் இல்லை. அதுவும் குறிப்பாக அதனுடைய தாக்கம் தமிழகத்தில் இல்லை. எனவேதான் இன்று ஆட்சியிலே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் முதன்மையான எதிரியாக கருதி அவர்களுடைய கருத்துக்களுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
பாரதிய ஜனதா கட்சியை குறைச்சு மதிப்பிடுறீங்களா? உங்க பொதுச் செயலாளர் சொல்றாரு களம் திமுக வெர்சஸ் அதிமுக தான் இருக்கு, எங்களுக்குள்ளதான் போட்டி அப்படிங்கிறாரு. அதை முதலமைச்சரும் வரவேற்கிறாரு. இப்ப இரண்டு திராவிட கட்சிகளும் களம் நம்மோடு மட்டுமே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுதான் வியூகமா இருக்குதா? பிஜேபியை ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறீங்களா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் எந்த இயக்கத்தையும் குறைத்து மதிப்பிட்டு அவருடைய மரியாதையை நாங்கள் குறைக்க விரும்பவில்லை. மக்கள் செல்வாக்கு எவ்வளவு இருக்கிறது என்பது அந்தந்த கட்சிக்கே தெரியும். இன்று தமிழகத்தில் மக்கள் செல்வாக்குள்ள ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கம் தேர்தல் களத்தில் இருக்கிறது. அந்த தேர்தல் களத்திலே நின்று பணியாற்றுகின்ற நேரத்தில் எங்கள் பணிக்கு சற்று ஏறக்கூடிய வேகமாக வருகின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எனவேதான் நேரடியாக களத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப திமுகவுடைய ஆட்சி விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்க, பாஜக என்ன சொல்றாங்கன்னா, நேற்றைக்கு பிரதமர் மோடி தன்னுடைய நேர்காணல்ல சொல்றாரு, அதிமுக வராததுல எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லைங்கிறாரு. அது ஒரு கூற்று. ஆனா அதை கடந்து ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறாரு. ஜெயலலிதா அவர்களுடைய கனவுகளை சிதைக்கின்ற பாவத்தை செய்தவர்கள் தான் கூட்டணி இல்லையே என்று வருத்தப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை உங்களை நோக்கி முன்வைக்கிறார்.
ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவர் திரு மோடி அவர்கள்.
வருகின்ற நிலையில் உள்ள இயக்கங்கள் இல்லை. அதனால்தான் இந்த கருத்தை நான் சொல்லுகிறேன்.
இன்னொரு குற்றச்சாட்டை டாக்டர் அன்புமணி ராமதாஸ் களம் 18 நிகழ்ச்சியிலே முன் வச்சாரு. 10.5% இடஒதுக்கீட்டு தருவோம், எப்ப தருவோம்னா கூட்டணிக்கு கொடுக்கிற சீட்டை வாங்கிட்டு கையெழுத்து போட்டாதான் அந்த 10.5% தருவோம்னு திரு எடப்பாடி பழனிசாமி அப்ப நிர்பந்தித்தார். அதனால் நாங்க வந்து கையெழுத்துட்டோம், குறைஞ்ச தொகுதினாலும் பரவாயில்லன்னு 2021க்கு நாங்க கையெழுத்து போட்டோம் அப்படிங்கிறாரு. இப்ப அப்படி ஒரு நிர்பந்தத்தை அதிமுக கொடுத்துச்சா பாமகவுக்கு?
அவர் மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும். அந்த நிகழ்வில் அன்புமணி ராமதாஸ் நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை. மாறாக அவருடைய ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள்தான் நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். இன்னொன்று, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கையான வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டில் 20 விழுக்காடுகள் வேண்டும் என்று கேட்டதை 10.5 விழுக்காடுகள் கொடுத்து, அதோடு மட்டுமல்லாமல் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் ஆணை பிறப்பித்து அதற்கு கமிட்டியும் அமைத்து கமிட்டிக்கு தலைவரும் அமைத்து அதை செயல்படுவதற்கான எல்லா நடவடிக்கைகளும் எடுத்தார்கள். ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அப்படி ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்பு இதே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள் சட்டமன்றத்தில் இன்றைய முதலமைச்சரை எந்த அளவிற்கு அழுத்தம் கொடுத்து அதை நடைமுறை வாரிசாக உருவாக்கி அவரையும் இந்த அமைச்சர்கள் அமர்த்த வைத்த காரணத்தினால் இரண்டாம் கட்ட தலைவனுடைய பிள்ளைகள் உன்னுடைய பிள்ளை ஆட்சியில் இருக்கிறார், என்னுடைய பிள்ளைக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கவில்லை என்று கேள்வி கேட்ட காரணத்தினால் அவர்களுடைய வாரிசுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தில் அடிபணிந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஜனநாயக இயக்கம். இந்த கட்சிக்கு தலைமை ஏற்கின்றவர் பாருங்கள், புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்திற்கு தலைமையேற்று வழிகாட்டினார்கள். சாதாரண தொண்டராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று இந்த இயக்கத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிறார். அப்படி சாதாரண தொண்டராக இருந்து தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாதாரண தொண்டர்களையும் அழைத்து புதுமுகங்களை, இளைஞர்களை, படித்தவர்களை வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அது எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலையும் முன்னாள் அமைச்சர்களோ முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களோ களமிறங்காம எல்லாரும் புதியவர்களா இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
என்ன முக்கியமான மூன்று விஷயங்கள் அப்படின்னு இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்க முன்வைக்கிற விஷயம், அதிமுக முன்வைக்கிற விஷயம், நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்றால் எதற்காக வாக்களிக்க வேண்டும்? உங்களுடைய மூன்று முக்கியமான அம்சங்கள் அல்லது நீங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள்னு எதை பார்க்கலாம்?
எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகளில் ஒன்று, தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமைகளை முன்னிறுத்தி அதற்கு பங்கம் வராமல் அதற்குரிய போராட்ட குணத்தோடு இந்த தேர்தல் களத்தில் நிற்கிறோம். அதற்கு ஒரே உதாரணம், 2014 இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை, காவிரி நதிநீர் பிரச்சனையில் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மத்திய அரசு நிறைவேற்றாத காரணத்தினால் கிட்டத்தட்ட பாராளுமன்றம் 22 நாட்கள் செயல்பட முடியாத அளவிற்கு முடக்கம் செய்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய அளவிலே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நடந்து கொண்டார்கள். அதே போல்தான் இன்று நாங்கள் வெற்றி பெற்று செல்வோம் என்று சொன்னால் தமிழகத்தினுடைய நலனில் எங்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை வருகின்ற நேரத்தில் நிச்சயமாக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து யாரை பற்றி கவலைப்படாமல் தமிழக மக்களுக்காக போராடி வெற்றி பெறுவதுதான் எங்களுடைய முதன்மையான கொள்கை, கோரிக்கை, கோட்பாடு.
பாரதிய ஜனதா கட்சியோடு கடந்த ஆண்டுகள்ல, கடந்த 3 மாதத்திற்கு முன்னால் வரை நீங்க வந்து கூட்டணியில இருந்தீங்க. கூட்டணி தர்மத்திற்காக சில விஷயங்களை ஒத்துக்கொண்டோம், இப்ப அதுல மாறி இருக்கிறோம் அப்படிங்கிற கருத்தையும் முன் வச்சீங்க. இப்ப பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா, எங்களோடு இத்தனை நாட்கள் இருந்துட்டு இன்றைக்கு எங்களிடம் முரண்படுவதற்கு ஒன்றுமே இல்லை, அண்ணாமலை குறிப்பிடுவதெல்லாம் அவங்க கூட்டணியை விட்டு வெளியேறுவதற்காக சொல்லக்கூடிய காரணங்கள் தானே தவிர அவர்களுக்கு வேறு நோக்கம் இருக்கிறதுன்றாங்க. என்ன நோக்கத்திற்காக அதிமுக தனித்து வந்தது? 2026 தேர்தல் தான் அடிப்படை காரணமா தனியா ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு?
ஒரு கருத்தை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு தேசிய கட்சி. அந்த தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை. அந்த அண்ணாமலை புதியதாக பொறுப்பேற்ற பின்பு கடந்த 6 மாத காலமாக அவருடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள் ஒரு அரசியல் பக்குவம் இல்லாத மனிதர், அரசியல் ரீதியாக மற்ற தலைவர்களை மதிக்க தெரியாத மனிதர் என்ற காரணத்தினால் அரசியலில் அவர் ஒரு பொருட்டான பொருளே இல்லை என்பது என்னுடைய கருத்து. அவரை முன்னிறுத்தி நாங்கள் வெளியேறவில்லை. மாறாக கொள்கையின் அடிப்படையிலே, நாட்டின் நலனின் அடிப்படையிலே நாங்கள் அவரிடத்திலிருந்து வெளியேறி தனியாக போட்டியிடுகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, உங்க ரெசல்யூஷனை அவர் தானே கோட் பண்ணிருந்தீங்க. உங்களுடைய தலைவர்களை தவறாக பேசினார், அவர்களுக்கு களங்கம் விளைவிக்க மாதிரி பேசினாருங்கிறது தான் கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான காரணமா உங்க தீர்மானத்துல இடம்பெற்றது.
அதாவது தீர்மானத்தில் நாங்கள் விட்டு வெளியேறுவோம் என்று நாங்கள் தீர்மானம் போடவில்லை. மாறாக அவர்களை கண்டித்து தான் தீர்மானம் போட்டோம்.